ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு ரத்து. தற்போது அமலில் உள்ள பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு நடப்பு கல்வியாண்டு முதலே ரத்து. பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மட்டுமே இனி பொதுத் தேர்வு. அன்பில் மகேஷ், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிப்பு. தற்போதுள்ள முக்கியமான செய்தி, ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு ரத்து. தற்போது அமலில் உள்ள பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு நடப்பு கல்வியாண்டு முதல் முதலே ரத்து செய்யப்படும் என்று அன்பில் மகேஷ் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ளதாக ஊடகம் தெரிவித்துள்ளது. பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டுமே இனி பொதுத் தேர்வு, பதி ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு கிடையாது அப்படின்ற என்பது மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கலாம். இது வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாகவே நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் சகோதர சகோதரிகள்.